வணக்கம் தலைமையிலே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்களின் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த தினம் ஒரு நல்ல குறியீடாக அமைஞ்சிருக்கு. விநாயகர் அப்படிங்கும் போதே பிரச்சனைகளை தீர்ப்பவர், வினைகளை தீர்ப்பவர் அப்படிம்பாங்க. இன்னைக்கு தான் இன்றிலிருந்து அமெரிக்கா செல்லும் இந்திய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு இன்றையிலிருந்து அமலுக்கு வரி வருகிறது. அதே தினத்தில் தான் இங்கே விநாயகர் சதுர்த்தியும் வருகிறது. இந்த நாளை நாம் தேர்ந்தெடுக்கவில்லை, ட்ரம்ப் தேர்ந்தெடுத்த நாள். அது விநாயகர் சதுர்த்தியில் அமைஞ்சிருப்பது மிக சிறப்பு. இந்த பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வருவோம், விநாயகர் அருள் செய்வார் என்று ஒரு குறியீடாக அமைந்துள்ளது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது, ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளுமே அதற்கான தீர்வு ஒளிந்திருக்கும். அதை கண்டுபிடித்து நாம் செயல்படுத்தும் போது அந்த பிரச்சனையிலிருந்துமே வெளியே வந்துடலாம், மாபெரும் வெற்றியும் பெறலாம் அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டையும் நினைவுபடுத்தி இன்றைய பதிவுக்குள்ள போகலாம். இன்னையிலிருந்து அமலுக்கு வந்துவிட்டது ஐம்பது சதவீத வரி இந்தியாவின் பொருட்களுக்கு, ஐம்பது சதவீத சதவீத வரி அமெரிக்காவில். இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாங்கள் அமலு அமல்படுத்தி விட்டார்கள். அது என்ன பண்ணா, இங்கிருந்து ஒரு நூறு ரூபாய்க்கு பொருள் போச்சுன்னா அந்த பொருளுக்கு அமெரிக்காவிற்கு அமெரிக்கா அரசுக்கு ஐம்பது ரூபாய் வரி கட்டணும். ஐம்பது சதவீதங்கிறது அதுதான். நூறுரூவா பொருளோட விலை, அதோட பாதி வரியாகவே வரும், ஐம்பது ரூபா மாறும். அப்போ அந்த பொருள் நூற்றி ஐம்பது ரூபாயா மாறும். அமெரிக்காக்குள்ளே விற்க முடியாது. ஏன்னா வரி இல்லாமல் அதே பொருள் பாகிஸ்தான்லேருந்து வரும், இந்த மாதிரி வியட்நாம்லேருந்து வரும், பங்களாதேஷ்லேருந்து வரும், வரி குறைவாக. அப்போது அந்த அமெரிக்க மக்கள் அந்த பொருளை தான் வாங்குவாங்க. அமெரிக்கா வியாபாரிகள் இந்த வரி விதிக்கப்பட்ட இந்திய பொருளை வாங்க மாட்டாங்க. இதுதான் இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது. இது சர்வதேச அரங்கில் ஒரு போராக பார்க்கப்பட்டது. இது ஒரு வர்த்தக போராக அமெரிக்காவிற்கும் இந்தியாவிற்கும் பலமான நாடுகளுக்கு இடையான போராக பார் பார்க்கப்பட்டது. இதில் மாபெரும் வெற்றி இந்தியா பெற்று விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொண்ட கொள்கையில் உறுதியாக, அதாவது அவங்க என்னதான் வரி விதிப்பேன் என்று பயமுறுத்தினாலும் அதற்காக தங்கள் கொள்கையில் கொஞ்சமும் சமரசம் செய்யாம எதிர்த்து நின்று காட்டிவிட்டார்கள் இந்தியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ட்ரம்ப் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. ட்ரம்ப் என்ற மூடர் மூடன் என்ன நினைச்சார் அப்படின்னா, இப்படி ஐம்பது சதவீத சதவீத வரி விதிப்பேன்னு சொன்ன உடனேயே உடனே இந்தியா வந்து ஐயையோ இனிமேல் நாங்கள் வந்து ரஷ்யா பக்கம் போகவே மாட்டோம், ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் வாங்கவே மாட்டோம், அமெரிக்காவை நாங்கள் சார்ந்திருப்போம், இந்த வரியை குறைங்கள் என்று கெஞ்சுவோம் என்று எதிர்பார்த்ததுதான் மிகப்பெரிய ட்ரம்ப் செய்த முட்டாள்தனம். இது புதிய இந்தியா என்பதை ட்ரம்ப் என்ற மூடன் மறந்து விட்டார் தான் சொல்லணும்.
அந்த ட்ரம்ப் வரி விதிச்ச பிறகுதான் நேர்மாறாக நடந்துச்சு. அவர் வரி விதிச்ச பிறகு ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய கச்சா எண்ணெயை இன்னும் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சாங்க, இன்னுமே அதிகமாக வாங்க ஆரம்பிச்சாங்க. அதே போல கச்சா எண்ணெய் மட்டுமல்ல, அதற்கடுத்து அதற்கடுத்து மிகப்பெரிய ஆயுத ஒப்பந்தங்கள் போட ஆரம்பிச்சாங்க ரஷ்யா கூட. நீ என்னடா வரி விதிக்கிறது, நாங்க என்னடா கேட்கறது மாதிரி என்பது போல. அதை விட முக்கியமாக அமெரிக்காவுடன் போட்ட ஒப்பந்தங்கள், போர் விமானங்கள், ஆயுதங்கள், இதெல்லாமே வேணாம் அப்படின்ட்டாங்க. இதுதான் உலக அரங்கில் இந்தியா வெற்றி பெற்று விட்டது அப்படிங்கிறாங்க. அமெரிக்கா ஒரு வரி விதிக்கிறேன்னு சொல்லி போர் அறிவிக்கிறாங்க. எதிர்த்து நின்று கொஞ்சமும் பின் வாங்காமல், களத்தில் எந்தவித பின் வாங்காமல், கொஞ்சம் பின் வாங்காமல் எதிர்த்து நின்று காட்டி அமெரிக்கா என்ற மூடனை வேறு வழி இல்லாமல் பின்வாங்க தோற்கடித்து விட்டார்கள் இந்தியாவில் சொன்னாங்க. இதை செயல்ல செஞ்சு காமிச்சிருக்கோம். நான் வெறுமனே வாயில பேசல, செயல்ல இந்தியா செஞ்சு காமிச்சிருக்கு. இதற்காக இதுக்கு உறுதுணையாக இருந்த இந்திய மக்களுக்கும் தேச தலைவருக்கும் மிக்க நன்றி. கொஞ்சம் கூட சமரசம் செஞ்சுக்கல. அவங்க வரி விதிச்சதுக்கு பிறகுதான் அவங்க என்னென்ன செய்ய வேண்டாம்னு சொன்னாங்களோ அவங்க நியாயமா நம்ம சொல்லியிருக்கலாம், நியாயமா பேசினா நம்ம கொஞ்சம் புரிஞ்சிருக்கலாம். வரி விதிப்பேன் என்ற அச்சுறுத்தல் பண்ண பிறகு அதை நம்ம அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். இது அவர்களுக்கு ஏற்பட்ட பெருத்த அவமானங்கள். ரெண்டு பெரிய ரெண்டு பெரிய அவமானத்தால இந்த மேற்கத்திய நாடுகள் கூனி குறுகி நிற்கிறாங்க. ரெண்டு பெரிய அவமானம், ஒன்று மிகப்பெரிய அவமானம். அது என்னன்னா, இந்த ரஷ்யா என்ற போர் இயந்திரம் இந்த ஒட்டுமொத்த மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக, இந்த மேற்கத்திய நாடுகள் ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஒட்டுக்கா சேர்ந்து உக்ரைனுக்கு நேரடியாக பொருளாதார உதவி, ஆயுத உதவின்னு கொட்டி குவித்தாலுமே இந்த ரஷ்யா என்ற போர் இயந்திரம் தன்னம் தனியாக உக்ரைனுக்குள் தினம் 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 முன்னேறிட்டே இருக்காங்க. இது மிகப்பெரிய அவமானமாக அந்த நாட்டுக்கு. மே ஒரு ஒற்றை ரஷ்யா இந்த ஒட்டுமொத்த மேற்கத்திய நாடை கதற விடுறாங்க. இத்தனைக்கும் பேரழிவு ஆயுதங்கள் எதையுமே கையில் எடுக்கல. நீண்ட காலம் போர் புரியுறாங்க ரஷ்யர்களும் உக்ரைனும். ரஷ்யா நினைச்சிருந்தா முதல் நாள்லயே ஒரே ஒரு குண்டின் மூலமாக ஒட்டுமொத்த உக்ரைனுமே இல்லாமல் பண்ணலாம். அவ்வளோ பேரழிவு ஆயுதங்கள் அவங்ககிட்ட இருக்கு. அப்படி பேரழிவு ஆயுதங்கள் இருந்தாலுமே அதை கையில் எடுக்காம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஊடுருவி உள்ள போய் உக்ரைனை பிடிச்சிக்கிட்டு முன்னேறி போயிட்டே இருக்காங்க. முப்பது சதவீதம் நிலப்பகுதி பக்கம் இவங்க போயிருக்காங்க. இது மிகப்பெரிய அவமானத்தில் இந்த ஐரோப்பிய அமெரிக்க தலைவர்களை கூனி குறுக வைக்குது. நம்ம இவ்வளோ உதவி செய்கிறோம், ஆயுதம் கொடுக்குறோம், ஆட்கள் அனுப்புகிறோம், திரைமறைவா பொருளாதாரத்தில் நேரடியாக உதவி பண்ணுறோம். அப்படி இருந்துமே நம்மால் இந்த ரஷ்யாவை ஒன்றும் பண்ண முடியலங்கிறது ஒரு மிகப்பெரிய அவமானம் இது. இரண்டாவது, இந்த ரஷ்யாவுடைய இவ்வளோ பெரிய வெற்றிக்கு பின்னணியில் இந்த இந்தியாவுடன் வர்த்தகம் இருக்கிறது என்று என்று சொல்றாங்க. இந்த கச்சா எண்ணெய் வாங்கிட்டு அதற்கு பதிலாக கொடுக்க வேண்டியது ரஷ்யா கொடுப்பதனால தான் இவ்வளோ பெரிய ஆயுத முன்னேற்றங்கள், அந்த சம்பளம் எல்லாம் செட்டில் பண்ண ரஷ்யாக்களையும் அவங்களும் பண தேவை இருக்கும். அதற்கு இந்த இந்தியாவுடைய கச்சா எண்ணெய் வர்த்தகம் மிகப்பெரிய காரணமாக அமையுது. நம்ம இவ்வளோ சொல்லியும் ஐரோப்பா தடை வச்சும் அமெரிக்கா வரி வச்சுமே இந்த இந்தியா கொஞ்சமும் சட்டை பண்ண மாட்டேங்கிறது இரண்டாவது மிகப்பெரிய அவமானம். இந்த இரண்டு அவமானங்களால இந்த ஏகாதிபத்திய சிந்தனை உள்ள இந்த மேற்கத்திய நாடுகள் கூனி குறுகி இருக்காங்க. ஏகாதிபத்திய சிந்தனைனா திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னைக்கு கூட ட்ரம்ப் என்ற மூடன் ஒரு வார்த்தையை பதிவு பண்ணார். என்று எங்ககிட்ட வந்து ஒரு பயங்கரமான கார்டு, அவர் ஒரு சீட்டாட்டத்தை உதாரணப்படி சொல்றாரு, எங்ககிட்ட ஒரு நல்ல பயங்கரமான கார்டு இருக்கு, அந்த கார்டெல்லாம் நான் இறக்குனேன்னா சீனா என்ற நாடு டெஸ்ட்ராய்டு, அதாவது முற்றாக அழிக்கப்படும். சீனா என்ற நாடு முற்றாக அழிக்கப்படும், ஆனால் நான் அந்த கார்டை இறக்க மாட்டேன். எவ்வளோ பெரிய ஒரு திமிர் பிடிச்ச வார்த்தை பாருங்க. என்னைக்காவது சீனாவோ இல்லை இந்தியாவோ இல்லை யாரோ இந்த மாதிரி நாடுகள் நாங்கள் ரஷ்யா அமெரிக்காவை டெஸ்ட்ராய்ட் பண்ணுவோம், அழிச்சிருவோம்னு சொல்லுமா? சொல்லவே மாட்டோம். ஆனால் இவன் இப்படியே தான் பேசுவானுங்க. என்கிட்ட அந்த கார்டு இருக்கு, இறக்குனேன்னா சீனா அழிஞ்சு போயிடும், அந்த அழிவை நான் விரும்பலை, நான் அந்த கார்டை இறக்க மாட்டேன். இதே போலவே தான் அவனுக்கு பேசி பேசி அடி வாங்குவானுங்க. இனி நான் இப்போ சொல்ல போகின்ற செய்திகளை போன்ற செய்திகள் சரமாரியாக வரும். இந்திய மக்களாகிய நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இது ஒன்றுமே நம்மை பண்ணாது. இன்னைக்கு கூட ராய்டர்ஸில் சர்வதேச முதன்மை செய்தி நிறுவனம் ராய்டர்ஸ், அதான் முதன்மையான நிறுவனம், அவனுக்கு எழுதியிருக்கானுங்க. அதாவது இந்த அமெரிக்கா வரி விதிச்சதுனால இந்த வைரங்கள் செய்கிற கம்பெனிகள் அங்கே குஜராத்தில் அதிகமாக இருக்குது, அந்த அலுவலகங்கள் எல்லாமே காலியாய் போச்சு, அலுவலகமே காலியாய் வெறிச்சோடி போச்சு, சிலையை போல் நிற்கிறார்கள், சிலையை போல் நிற்கிறார்கள். மிக பிறகு பெரிய பிரச்சனையை இந்தியா இந்த தொழில்கள் சந்திக்குதுன்னு சொல்லி ராய்டர்ஸ்ல எழுதியிருக்காங்க. நான் உங்களுக்கு போட்டோ போடுறேன். இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு தற்காலிகமாக இப்படி நேரடியாக ஏற்றுமதி செய்து கொண்ட நிறுவனங்கள் தற்காலிக சலசலப்புக்கு உள்ளாகமே ஒழிய இது இந்த தேசத்தை ஒன்றும் பண்ணாது. இதுல இருந்து நம்ம வீடு விடுபட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு அந்த நிறுவனம் திரும்ப போயிடும். இன்னைக்கு வந்து ஆர்டர் இல்லாத நிறுவனம் வேற பக்கம் ஆர்டர் எடுத்து மிக பெருசா முன்னேறுவாங்களே ஒழிய இப்படி சிலையா வந்து தொடர்ச்சியா நிற்க மாட்டோம். அது ராய்டர்ஸ் புரிஞ்சுக்கணும். இதை போன்ற செய்திகள் ராய்டர்ஸ்ல, சிஎன்என்ல, ப்ளூம்பர்க்ல, பிபிசியில் தொடர்ச்சியாக கொடுத்து நம் மனதை குழப்பத்தை விளைவி விளைவிப்பது, தே அந்த அரசுக்கு எதிராக நம்மை பேச வைக்கும் காரியத்தை செய்வார்கள். நேரடியான போரில் அவன் தோத்துட்டான், தோத்து போயிட்டான் அவன். உலகம் சொல்லுது இந்தியா எதிர்த்து நின்று காமிச்சு ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்குது. ஆனால் இனி அவனுடைய செய்தி நிறுவனங்கள் போல மூலம் இப்படி ஊடுருவி வருவானுங்க.
அவன் ஏற்றுமதி செய்யறதுல வந்து நம்ம நூறு ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்றோம்னா பதினெட்டு ரூபாய்க்கு தான் அவன் வாங்குறான். எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம வெளியே வித்துட்டு இருக்கோம். அந்த எண்பத்தி ரெண்டு ரூபாய் விற்கிற நாடுகளே இந்த பதினெட்டு ரூபாய் பொருளை நீ நம்ம அடுத்து வித்துருவோம், அவ்வளோதான். இங்கே என்ன கொடுத்தோமோ பதினெட்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம், வேண்டாங்கிறான், நம்ம வேற பக்கம் வித்துருவோம், அவ்வளோதான். எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு வெளியே தானே வித்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதினெட்டு ரூபாய் விற்காம போனாலும் இது நம்ம தேசத்தை ஒண்ணுமே பண்ணாது. இதெல்லாம் முதல்ல கவனமாக புரிஞ்சுக்கணும். இந்த ஏற்றுமதியாளர் சங்கங்கள், இந்த ஏற்றுமதியாளர் வந்து தொடர்ச்சியாக பேட்டி தர்றது, இவன் வாங்கலையா வேற இடம் பார்த்துருங்க, அவ்வளோதான். வேற இடம் பாருங்க, வேற வழியை பாருங்க, அவ்வளோதான், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்ம மொத்தமான உள்நாட்டு உற்பத்தி மொத்தமாக பார்க்கும்போது நாலாயிரத்தி இரநூறு பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு நாலாயிரத்தி இரநூறு பில்லியன் டாலர் பொருளை நம்ம உற்பத்தி பண்றோம். அதை விட வந்து கணக்கில் வராத உற்பத்தி ஏகப்பட்டது இருக்கும். இது எல்லாமே நம்ம உபயோகப்படுத்துகிறோம், வெளியே விற்கிறோம் உள்நாட்டு உற்பத்தியை. இதில் வெறுமனே எண்பது பில்லியனை தான் அவன் வாங்குறான் அமெரிக்காக்காரன். நல்லா புரிஞ்சுக்கணும். நாலாயிரத்தி இரநூறுக்கு உற்பத்தி பண்ணுறான், கணக்கில் வந்த உற்பத்தி, கணக்கில் வராத உற்பத்தி அது எங்கேயோ போயிடும். அது நாலாயிரத்தி இந்த கணக்கில் வந்து மட்டும் பேசலாம். நாலாயிரத்தி இரநூறுவாய்க்கு உற்பத்தி பண்ணுறோம், அதில் எண்பது ரூபாய்க்கு தான் அவன் வாங்குறான். வாங்காமல் போயிட்டு போகிறான், நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், இல்லை வேற பக்கம் வித்துடலாம், அவ்வளோதான். ஒன்றுமே இதை நம்மை பண்ணவே பண்ணாது. எந்த வித நம்முடைய முடி உதிர்வதற்கு கூட சமம்னு சொல்லலாம். ராய்டர்ஸ்லாம் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு குழப்பமான செய்திகள், சிலையா நின்றுட்டாங்க, அலுவலகம் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம் சொல்லியெல்லாம் எழுதக்கூடாது. இந்தியாங்கிறது மாபெரும் தா தேசம், யானையை போன்றது. இப்ப இருக்க பிரச்சனை கொசுவை போன்றது யானைக்கு முன்னால். இதெல்லாம் இப்படி ராய்டர்ஸ் எழுதி கொண்டிருப்பது மிகப்பெரிய சில்லறைத்தனம், கண்டனத்துக்கு உரியது. இன்னொன்று புரிஞ்சுக்கணும், மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். நாலாயிரத்தி இரநூறு பில்லியன் டாலர் பொருள் உற்பத்தி ஆகுது. அவன் இது வரைக்கும் வாங்கினது வெறும் எண்பது பில்லியன் தான். எவ்வளோ பெரிய வித்தியாசம். வாங்கினா வாங்குறான், வாங்காட்டி போகிறான், நம்ம வேற இடத்த பார்த்துக்கலாம், இல்லை அதை நம்மையே நம்மளே உபயோகப்படுத்திக்கலாம். அப்படி அப்படி தான் பார்க்க முடியுது. ட்ரம்ப் ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ ட்ரம்ப் இந்த படம் இல்லை, நீ ட்ரம்ப் ஓட்டுற இந்த படம் இல்லை, அவங்க அப்பா ஓட்டின படத்தையே இந்தியாக்காரங்க பார்த்தவங்க. அவன் அவங்க அவங்க அதுவுமே அந்த காலத்தில் இந்த இந்தியாங்கிறது ஒரு சின்ன பையன், பிறந்த பையன், அந்த பையனு அவங்க அப்பா ஓட்டின படத்தை பார்த்து ஜெயிச்சு வந்தவங்க. இப்போ இந்த படம் ஓட்டுறதெல்லாம் ட்ரம்ப் நிறுத்திக்கணும், இந்த படம் காட்டுறதெல்லாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்தியா சுதந்திரம் வாங்கி வந்திருக்கு. மாபெரும் உணவு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. கோடிக்கணக்கான மக்கள் சாப்பாடு இல்லாமல் போனாங்க. மாபெரும் உணவு பஞ்சம் அந்த சமயத்தில் தொடர்ந்து வந்துச்சு. அந்த உணவு பஞ்சம், சாப்பாடே இல்லை. அப்போ அமெரிக்காவில் என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவின் பன்றிகள் கூட நல்ல உணவை சாப்பிடுன்னு சொன்னாங்க. அமெரிக்காவின் பன்றிகள் நல்ல உணவை சாப்பிடுன்னு சொன்னாங்க. அது சாப்பிடுவதை விட கேவலமான பொருளை இந்தியாவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணலாம், அதை விட அதை விட நாங்கள் அதை விட உசத்தியா பன்றிகள் கொடுப்போம்னு சொல்லி பேசிய காலம், அவங்க அப்பன் படம் ஓட்டின காலம் அதெல்லாம் அதையே பார்த்துட்டோம்.
அப்படி இருந்த சமயங்கள். ஆனால் இதை வந்து நம்ம மீண்டு வெளியே வரணும். இப்படியே உணவு பஞ்சத்திலே இருந்து இருந்துட்டு கூடாது. அப்போ இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு. லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் இருந்தார், மறக்க முடியாத மனிதர் என்னுடைய வாழ்வுல பிரதமராக இருக்காரு. அவர் சொல்றார், உணவு பஞ்சம் இருக்கு, நான் வந்து என்னுடைய உணவை ஒரு வேளை உணவை நான் விட்டு கொடுக்குறேன், அப்புறம் அதுக்கப்புறம் இரண்டு வேளை உணவை நான் விட்டு கொடுக்குறேங்கிற நிலைமைக்கு லால் பகதூர் சாஸ்திரி போனார். அவர் ஒரு அந்த சமயத்துல இங்க உணவு பஞ்சம் இருக்கு, இப்ப நம்ம சண்டைக்கு போனோம்னா தாக்குதல் நடத்தினா இந்திய ராணுவ வீரர்கள் சண்டை போட முடியாதுன்னு சொல்லி இந்திய ராணுவ வீரர்கள் மன உறுதியை தவறா புரிஞ்சுக்கிட்ட பன்றி பாகிஸ்தான் அப்ப நம்ம மீது தாக்குதல் நடத்தினாங்க. அந்த சமயங்கள் தான் போர் ஒன்று நடந்தது. இந்த இரண்டு பெரிய பிரச்சனை நடக்குது. அப்போ லால் பகதூர் சாஸ்திரிக்கு ஒரு எண்ணம் மனசுல வந்துச்சு, அற்புதமான எண்ணம். இனியும் வந்து இந்த உணவுப் பொருளுக்கு இந்த வெளிநாட்டுக்காரங்க கிட்ட கையேந்தி நிற்பது தவறு, முழுக்க முழுக்க சுய உற்பத்தி உணவு உற்பத்தியை கொண்டு வரணும், அதே சமயத்துல இந்த தாக்குதல் நடத்தும் பன்றிகளையும் ஒரு கை பார்க்கணும்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தை தான். இரண்டு நேர உணவே அவர் விட்டு கொடுத்தாரு. ஜெய் ஜவான் ஜெய் கிசான். ஹிந்தி புரியாது எனக்குமே இந்த வார்த்தை என் வாயில வரும், எல்லோருக்குமே வார்த்தை வரும். சிப்பாய் வாழ்க, விவசாயி வாழ்க. இதை வந்து எப்படியோ பெரிய உற்சாகப்படுத்தினாரு. மிகப்பெரிய போரை ரெண்டு பேருமே போட்டாங்க. சிப்பாய்களும் பயங்கரமா சண்டை போட்டாங்க, விவசாயிகளும் சண்டை போட்டாங்க. சிப்பாய்கள் பன்றி பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை எதிர்த்து சண்டை போட்டு ஓட ஓட விரட்டினாங்க. அவன் தப்பா மன உறுதி மொக்க ரொம்ப முக்கியம். சாப்பாடு இல்லாட்டியும் போ போதும் பரவாயில்ல, மன உறுதி இருக்கவன் பயங்கரமா சண்டை போடுவான். அடிச்சவங்கள விரட்டி அடித்தோம். அதே சமயத்தில் இந்த விவசாயிகளும் அந்த அவங்களுடைய விவசாய களங்கள்ல போர் புரிஞ்சாங்க. அவங்களாம் அப்ப சொன்னாங்க, இந்த இந்திய மக்கள் சாப்பிடாம இருக்காங்க, பன்றிகள் சாப்பிடும் உணவை விட கேவலமா சாப்பிட்றாங்கன்னு சொல்றாங்க, நாங்கள் எங்கள் உழைப்பை இரண்டு மடங்கு இந்த விவசாய நிலங்கள் கொடுப்போம், விளைச்சலை பெருக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாய பெருமக்களும் புரட்சி சண்டை போட்டாங்க அந்த அந்த நிலங்கள்ல. அதான் ஜெய் ஜவான் ஜெய் கிசான். அப்ப சுவாமிநாதன் அவர்கள் இந்தியாவில் இருந்தாங்க. ஒரு நல்ல மனம் படைத்த வெளிநாட்டு விஞ்ஞானிகளும் உதவிக்கு வந்தாங்க. இந்த ட்ரம்பை போல இப்ப இருக்க யூரோப்பியன் யூனியன் தலைவர்களை போல மூடர்கள் அல்ல, நல்ல மனம் படைத்த வெளிநாட்டு விஞ்ஞானிகளும் இதுல களத்தில் இறங்கி இந்த கோடான கோடி மக்கள் பசியில் இருக்காங்க, இவங்க மேலே கொண்டு வரணும்னு சொல்லி இந்த பசுமை புரட்சிகள், வெண்மை புரட்சிகள் இந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருந்தது. லால் பகதூர் சாஸ்திரியை மறக்கவே முடியாது. இதை வந்து உற்சாகப்படுத்தியவர், விவசாயிகளையும் இராணுவ வீரர்களையும் ஒரு சேர உற்ச உற்சாகப்படுத்தியவர். இரண்டு பேருமே அதுக்கப்புறம் நம்பர் ஒன் இடத்துக்கு போனாங்க. அது அவருடைய அவருடைய முயற்சிக்கு அப்புறம் நவீன விவசாயத்தை உள்ள புகுத்துனாங்க. விவசாயத்தை இதுல விஞ்ஞானத்தை விவசாயத்தை விவசாயத்திலும் புகுத்துனாங்க. சுவாமிநாதன் அவர்கள் ரஷ்யா மற்ற நாடுகள் போய் கற்றுக்கொண்டு வந்து அதெல்லாம் செயல்படுத்தினார்.
ஒரு வீரியம் உள்ள நெல்மணி அல்லது கோதுமை மணி, நெல் அல்லது கோதுமை எதை விதைக்கிறோமோ வீரியம் உள்ளவைகள், அதற்கு தேவையான உரங்கள், மிகச்சரியான இடத்தில் சொட்டு நீர் பாசனங்கள், விஞ்ஞான முயற்சிகள், அதனோட அந்த பயிரிடும் போது விஞ்ஞான முயற்சிகள், இதெல்லாம் சேர்க்கும் போது களம் கொள்ளாத, அதாவது அந்த களம் இப்போ விளைச்சலை தாங்க முடியாது, அந்த களம் தாங்காது, அப்படி ஒரு அறுவடையை செய்யலாம்னு சொன்னாங்க. அதை வந்து உழைப்பால் அதை அது பண்ணியது நமது விவசாயிகள். இந்த சிந்தனை அவருடைய சிந்தனை, வெளிநாட்டு சுவாமிநாதன் மற்ற அறிஞர்கள் சிந்தனை, அதை செயல்படுத்தியது நமது விவசாயிகள். களத்தில் இரண்டு மடங்கு வேலை செய்வோம்னு சொன்னாங்க. களம் காணாத அளவு விவசாய இந்த ஹார்வெஸ்ட் அப்படிம்பாங்க, விளைஞ்சு நின்னது களம் காணலை, எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி அவ்வளோ சந்தோஷத்தை இந்தியா கொடுச்சு. பன்றிகள் சாப்பிடும் உணவை விட கேவலமாக சாப்பிடுவோம்னு சொன்ன இந்தியாவை வந்த விளைச்சல் பூமி தாங்கலை. ஆ பூமி தாங்காத விளைச்சல் நம்ம கொடுத்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்துல பதினொன்று புள்ளி மூன்று மில்லியன் டன் கோதுமைக்கு உற்பத்திக்கு சொந்தக்கார நாடு. பதினொன்று புள்ளி மூன்று பில் மில்லியன் டன். முப்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன் டன் அரிசி உற்பத்திக்கு சொந்தமான நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. இது பத்தாவது பஞ்சத்துல இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சொன்னது அறுபத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் நமது விவசாயிகள் இரட்டிப்பு உழைப்பை கொடுக்க ஆரம்பிச்ச பிறகு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினொன்று புள்ளி மூன்று மில்லியன் டன்ல இருந்து நூத்தி பதினஞ்சு புள்ளி நான்கு மில்லியன் டன் கோதுமைக்கு உற்பத்திக்கு சொந்தக்கார நாடு இந்தியா. முப்பத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன் டன் அரிசியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி சைபர் ஏழு நாலு மில்லியன் டன் உற்பத்திக்கு சொந்தக்கார நாடு இந்தியா. பூமி தாங்காத விளைச்சலை இந்த விவசாயிகள் எடுத்து கொடுத்தாங்க. அதே சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி ஆறு பில்லியன் டாலருக்கு கோதுமையை ஏற்றுமதி செஞ்ச நாடு இன்னைக்கு. அன்னைக்கு சொன்னா பன்றிகளோட கேவலமா சாப்பிட்றோம், இன்னைக்கு கப்பல்கள் காத்து நிற்குது நம்ம இது கோதுமைக்கு, நமது அரிசிக்கு. உலகம் பூரா உலகம் பூரா அந்த கப்பல்கள் உங்களுடைய கோதுமையை கொடுங்க, உங்களுடைய அரிசியை கொடுங்க, வரிசை வரிசை கட்டி நிற்குது, கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சமயத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு இலவசமான கோதுமையை கொடுத்தோம், இலவசமாக கொடுத்தோம். ஆப்கானிஸ்தானில் பதிவு பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பைசா கொடுத்து வாங்கின பாகிஸ்தான் கோதுமை கூட இவ்வளோ தரம் இல்லை, இலவசமாக கொடுத்தாங்க மிகச் சிறப்பான கோதுமைகள். எங்கள் மக்கள் சந்தோஷமா சாப்பிடுகிறான்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் சொன்னாங்க. இன்னைக்கு உலகம் பூரா ஆப்பிரிக்கா நாடுல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் பஞ்சத்தில் இருந்த நாடு, அதான் சொன்னேன், ட்ரம்ப் புரிஞ்சுக்கணும், உங்க அப்பா ஓட்டின படத்தை இங்க பார்த்தாச்சு, உன் படமெல்லாம் இங்க ஒன்றுக்குமே உதவாது, அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருப்போம். எல்லா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது போல அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு அதன் மத்தியிலேயே இருக்கும். நம்ம சரியா யோசிச்சு ப- அதை எதிர்த்து நிற்கும் போது மிகப்பெரிய வெற்றி பெறலாம். இந்த அந்த உணவு பஞ்சம் இருக்கும்போது பிறரை போல லால் பகதூர் சாஸ்திரியுமே அண்டை நாட்டை சார்ந்திருந்தா இதை விடமான இதை விட கேவலமான வார்த்தைகள் தொடர்ச்சியாக வந்திருக்கும், தொடர்ச்சியாக கேவலமான பொருள் உள்ள வந்திருக்கும். சுதேசி உற்பத்தின்னு சிந்திச்சு அந்த மக்களை ஊக்குவிக்கிறதன் ஊக்குவிப்பதன் மூலமாக அதற்கு ஏற்ப அவர் நடந்தது நடந்து கொண்டது விதமாக ரெண்டு வேளை உணவு விட்டு கொடுத்தாரு, ஒரு வேளை உணவு சாப்பிடாம இருந்தார், அடுத்த வேளை உணவு நிறுத்துறேன்னு சொன்னார். அவ்வளோ மகத்துவமான தலைவர்கள். இன்னைக்கு அவர் சொன்னது போல உலகத்தின் நம்பர் ஒன் இராணுவமாக இந்திய ராணுவம் விளங்குது. ஆஹ் பசியா இருக்காங்க, அடிச்சா தோத்துருவாங்கன்னு சொல்லி ப- வந்த பன்றியை ஓட விரட்டினாங்க. இன்றைக்கு வீரத்திலும் இன்னி எண்ணிக்கையிலுமே உலகத்தின் நம்பர் ஒன் இடத்துல இந்திய ராணுவம், இந்திய பாதுகாப்பு படையினர் வருவாங்க. அதே சமயத்துல விவசாய புரட்சி, பூமி தாங்காத விளைச்சலை குடிச்சு நம்பர் ஒன்ல இருக்கும். ஆஹ் இந்த பிரச்சனையுமே இந்த இந்த இவ்வளோ பெரிய பஞ்சத்தையே ஜமாளிச்சு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நாம் இந்த வரி விதிப்பெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்யாது. தேசத்தோடு தேசத்தை அன்னைக்கு சொன்னது போலதான். அன்னைக்கு ஒருத்தர் கமெண்ட்ல சொன்னாரு, ஒரு மணி நேரம் நான் சேர்த்து வேலை செஞ்சா போதும், இந்த பிரச்சனையை நான் கொ- தீர்த்து கொடுத்துருவேன். உண்மை அதுதான். ஒரு மணி நேரம் சேர்ந்து நம்ம வேலை செஞ்சோம்னா இதை விட நூறு மடங்கு பிரச்சனையை நம்ம ஜமாளிச்சுக்கலாம். தேசத்தோடு இணைந்திருப்போம், தலைவர்களோடு இணைந்திருப்போம். இந்த அமெரிக்காவில் வேற இதை போன்ற ஏகாதிபத்திய நாடுகள் எத்தனை நாடு ஒன்றுக்கு சேர்ந்த வந்தாலுமே சரி, அவர்களை விரட்டி அடிப்போம். நன்றிகள்.